நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அறுபது முதல் எண்பது வயது ஓய்வூதியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக அறுபது வயது முதல் எண்பது வயது வரை இருக்கக்கூடிய எந்தெந்த பென்ஷன்தாரர்கள் என்னென்ன ஓய்வூதியம் வாங்குபவர்கள் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், ஏதேனும் சலுகைகளை பெறுவதற்கு நிபந்தனைகள் உள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து கருவூலம் மூலமாக ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் புதிய நிபந்தனைகளும் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஒரு சில கருவூலங்களில் அட்வான்ஸ் டேக்ஸ் பிடித்தம் செய்ய ஓய்வூதியர்களுக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. எனவே வருமான வரி இன்கம் டேக்ஸ் செலுத்துவது தொடர்பாக ஓய்வூதியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவல்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியதும் மிகவும் அவசியம். ஓய்வூதியர்கள் பழைய திட்டம், புதிய புதிய திட்டம் என இரண்டு வகைகளில் வருமான வரி திட்டம் தற்போது அமலில் உள்ளது. பழைய திட்டத்தின் அடிப்படையில் அறுபது வயதிற்குள் இருக்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் ரூபாய் இரண்டு இரண்டு புள்ளி ஐந்து ஜீரோ லட்சத்திற்குள் வரி விகிதம் இல்லை, அதாவது இரண்டரை லட்சம் வரை வரி விகிதம் இல்லை. அதேபோல் ரூபாய் ஐந்து லட்சம் வரை ஐந்து சதவீதம் வரி செலுத்த வேண்டும். அதேபோல் ரூபாய் பத்து லட்சம் வரை இருபது சதவீதமும் ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதமும் வரி செலுத்த வேண்டும். அதேபோல் அறுபது முதல் எண்பது வயதிற்குள் இருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு ரூபாய் மூன்று லட்சம் வரை வரி செலுத்த தேவையில்லை. ரூபாய் ஐந்து லட்சம் வரை ஐந்து சதவீதமும் ரூபாய் பத்து லட்சம் வரை இருபது சதவீதமும் ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதமும் வரி செலுத்த வேண்டும். அதேபோல் எண்பது வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை வரி இல்லை. ரூபாய் பத்து லட்சம் வரை இருபது சதவீதமும் ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதமும் வரி செலுத்த வேண்டும். சுருக்கமாக மாத ஓய்வூதியம் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்திற்கு கீழ் பெறுபவர்களுக்கு டிடிஎஸ் பிடித்தம் வராது. மீறி பிடித்தம் செய்தால் கருவூல அலுவலர்களுக்கு கடிதம் கொடுக்கவும். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய திட்டத்தின் அடிப்படையில். அதேபோல் புதிய திட்டத்தில் வந்து பழைய திட்டத்தில் உள்ளவர்கள் புதிய திட்டத்திற்கு வர விருப்பம் தெரிவித்து வரலாம் எனவும் கூறப்படுகிறது. கருவூல அலுவலர்களுக்கு கடிதம் கொடுத்தால் போதுமானது, வயது வரம்பு கிடையாது. பழைய திட்ட சலுகைகள் புதிய புது திட்டத்திற்கு கிடையாது. ரூபாய் ஏழு லட்சம் வரை வருமான வரி கிடையாது. குடும்ப ஓய்வூதியர்களுக்கு பழைய மற்றும் புதிய திட்டங்கள் வருமான வரி கிடையாது. டிடிஎஸ் பிடித்தம் செய்ய செய்ய முடியாது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஓய்வூதியர்களுக்கு வயதின் அடிப்படையில், அதாவது அறுபது அறுபதற்கு மேற்பட்டவர்கள், அதேபோல் அறுபது முதல் எண்பது வயதிற்குள் இருப்பவர்கள், எண்பது வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய ஓய்வூதியர்கள் வந்து வருமான வரி செலுத்துவதில் வந்து இன்கம் டேக்ஸ் செலுத்துவது, அதேபோல் அட்வான்ஸ் டேக்ஸில் வந்து என்ன வகையான சலுகைகள் வந்து கிடைக்கிறது, அதேபோல் என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது பற்றிய அறிவிப்புகள் தான் இந்த வீடியோ பார்த்துருக்கோம். அதேபோல் பார்த்திங்கன்னா வந்து தற்போது அரசு ஊழியர்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து அரசு ஊழியர்களுக்கு வருமான வரி பிடித்தம் செய்வதில் புதிய நடைமுறை கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. அதன் அடிப்படையில் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் வந்து இணையதளம் மூலமாக தானாக, அதாவது வருட வருடத்தின் அடிப்படையில் வந்து கணக்கீடு செய்யப்பட்டு ஒவ்வொரு மாதத்திற்கான வந்து வரி பிடித்தம் செய்யக்கூடிய வகையில் வந்து புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதன் அடிப்படையில் அவர்கள் பழைய அல்லது புதிய முறையில் வந்து எந்த முறையில் வந்து வருமான வரி செலுத்த வேண்டும் என்பதை தேர்வு செய்ய வேண்டும் என்பதும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதை அவ்வாறு தேர்வு செய்யாதவர்களுக்கு புதிய முறையிலேயே தேர்வு வரி செலுத்தும் முறை வந்து நடைமுறைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியதாரர்களுக்கும் பழைய அடிப்படையில் வந்து பழைய திட்டம் புதிய திட்டத்தின் அடிப்படையில் எவ்வாறு சலுகைகள் கிடைக்கிறது என்பதை பற்றி கூறப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.